ஐயோ, அந்த எலும்பு பையன் எப்போ வந்து எங்களை காப்பாற்ற போறேன்? இந்த காட்டேரி தம்பி காண்டாமிருகம் கிட்ட மாட்டி எங்களை அணுவா கொல்ல போறேன். சீக்கிரம் வாடா எலும்பா.
என்ன அடிமைகளே, எங்க அண்ணன் காட்டேரி மாதிரி என்னையும் கொன்றலாம் நினைச்சு கனவு வாங்குறீங்களா? அது உங்க பரம்பரைக்கே நடக்காது. உங்க ஆயுள் இருக்க வரைக்கும் நீங்க என் அடிமை. உங்க வாரிசுகளும் என் குழந்தைகளுக்கு அடிமை. உங்க பரம்பரையே அடிமை பரம்பரை. என்னை எதிர்க்க ஒருவனும் இல்லை.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து இந்த அடிமையை முன்னாடி என் கொடுக்கு விழுந்து கொடுக்கலாதவனேன்னு சொல்லி சிரிக்கிறதுக்கா கீழே விழுகுது.
டேய் எலும்பா, சீக்கிரம் வாடா. அணுவணுவா எங்களை கொல்றாங்கடா, வச்சு வச்சு செய்யறாங்கடா, சீக்கிரம் வா.
உட்காந்து ரூம் போட்டு யோசிப்பாங்களோ தண்டனை கொடுக்குது எப்படின்னு.
டேய் அடிமை நாயே, ஏய் அடிமைகளே, எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு உங்களுக்கு கொடுத்துருக்க வேலையை போய் பாருங்க. எவனாவது வேலை செய்யாம இருந்தா உடனே அவனுக்கு தக்க தண்டனை நிறைவேற்றப்படும்.
நான் தான் டோனியோட லவ்வர். என் குட்டி பிள்ளைகளை கவலைப்படாதீங்க. டோனிட்ட சொல்லி உங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படியாவது காப்பாத்திடுவேன். நம்ம நம்ம வம்சத்தையே அவன் காப்பாத்திடுவான். இந்த காண்டாமிருகத்தை அழிச்சு அவன் உண்டு ஆக்குவான். அந்த நாளை ஏற்றி சந்தோஷமா இருங்க.
ஐயோ எலும்பா, நான் நினச்சே பார்க்காத சித்திரவதையெல்லாம் பண்றாங்கடா. யோசித்து யோசித்து எங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்கடா. வாடா.
என்ன, என் ஃப்ரெண்டு என்ன நினைக்கிறா போல. எப்படியாவது அவங்கள காப்பாற்றணும். எப்படியாவது நம்மளோட பிளான் சக்சஸ் ஆகணும். அந்த காண்டாமிருகத்தை கொண்டு நம்ம வம்சத்தை பரம்பரையை காப்பாற்றணும்.
என்னைய கொல்ல பிளான் பண்றீங்களா? அடிமையிலே ஒரு நாளும் மறக்க. என்னைய பார்த்தாலே உச்சா போற பயமில்லையே, என்னைய கொல்லதுக்கா பிளான் பண்றீங்க? அதுக்கு இன்னொருத்தன் பறந்து வரணும்டா அந்த காண்டாமிருகத்தை அழிக்க.
காண்டாமிருகம் பெண்ணோட விஷயத்துல ரொம்ப மோசமானவன். அவனை மயக்கிற மாதிரி யாராவது பெண்களை அனுப்புனா அவன் கதையை சீக்கிரத்துல முடிச்சிடலாம். அதுக்கேற்ற ஒரு பொண்ணு என்கிட்ட இருக்கு. நானே போறேன் அவன் கதையை முடிக்க. கூடிய சீக்கிரத்தில் அவன் கதையை முடிச்சு நம் மக்களை நான் காப்பாற்ற. கூடிய சீக்கிரம் காண்டாமிருகத்தின் கதையை முடிச்சுட்டு என் மக்களை சந்தோஷப்படுத்த திரும்பி வருவேன். காத்திருங்க.